அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். எப்போவுமே கம்பீரமான ஒரு இதயம் கொண்டவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு கம்பீர தோற்றம், அது மட்டும் இல்லாமல் அதிகார ஆளுமை திறன் மிக்க இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஜென்ரலாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே ஒரு ஆளுமை திறன், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இந்த இந்த கேப்பபிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க கையில் நிறைய இருக்கும். இவன் வேலை செய்கிறத விட நாலு பேரை வச்சு வேலை வாங்குறதுக்கு வந்து ஏதுவான ஒரு பர்சன் யாருன்னா அந்த கூட்டத்துலேயே சிம்ம ராசிக்காரனை ஈஸியாக செலக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவரும் இந்த சிம்மராசி அதிபதியான சூரிய பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கேப்பபிலிட்டியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலாபலன்கள் அப்படின்னு எடுத்தோம்னா உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து ஒரு சிறப்பான பலன்கள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு உங்களுடைய ராசியே பார்க்குறார். கூடவே சனியோடு சேர்ந்து இந்த சூரியன் சனி ச சேர்க்கை வந்து அவ்வளோ சிறப்பில்லைன்னு சொல்லப்பட்டாலுமே அவங்க ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்க்குறது ரொம்ப சிறப்பு. நிறைய சிம்ம ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இப்போ டென்ஷன் சம்மந்தப்பட்ட, அதாவது தலைவலி, நிறைய அதாவது யோசனை, என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோம், அந்த டென்ஷன், பயங்கர டென்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தினால நிறைய வந்து ஒரு ப்ரெஷர், ரொம்ப ப்ரெஷர் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் எதுலேயுமே அவசரப்படாமல் பொறுமையாக செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிநாதனுடைய சூரியன் ச ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதனாகிய சூரியன் சனி ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிறதுனால. மேலும் பார்த்திங்கன்னா இந்த சூரியன் சனி சேர்க்கை எல்லா ராசிக்காரங்க பயப்படுவாங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனால் பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழில் உங்களுடைய ராசிநாதன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிகுதியான ஒரு ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏழாம் இடம் என்பது அந்த பொதுவெளி, பொதுஜனம், இந்த தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம்ன்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு, நல்ல ஒரு ஆதரவு இருக்கும், நல்ல ஒரு குரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே நல்ல ஒரு ஒற்றுமை. அதே மாதிரி உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹையர் அஃபிஷியல்ஸாக இருந்தாலுமே சரி, அவங்க அந்த வேலையில் வந்து நல்ல ஒரு கோஆப்ரேஷன் அப்படின்றது நிச்சயம் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வேலை இவ்வளோ இருக்குது, முடிக்கவே முடியல, இந்த ப்ராஜெக்ட் முடிக்கவே முடியலையே, இது எப்படி பண்ண போகிறோம், நம்மளை வேறு இவங்க வேறு ப்ரெஷர் பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் ஆனால் கடைசி டைமில் நீங்கள் அதை முடிச்சு கொடுத்துருவீங்க. அதனால் நீங்கள் வரி பண்ணிக்க தேவையில்ல. பெரும்பாலும் இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் அப்படின்னு எடுத்தோம்னா உங்களுக்கு வந்து உஷ்ண சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஆறாம் அப்படி ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசியில் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தினால வேலையினால் நீங்கள் வந்து தகுந்த நேரத்துக்கு சாப்பிடாதனாலையும், அதே மாதிரி வேலையினால் பயணங்கள் மேற்கொள்கிறதுனாலையும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஆல்ரெடி இந்த பிரச்சனைகளாக இரு இருந்து பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த சிம்ம ராசிக்காரங்க இப்போ தகுந்த எச்சரிக்கையோடு செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகளை வந்து நீங்கள் பெருசுப்படுத்தாமல் அப்படியே கொஞ்சம் விட்டு பிடிக்கிற மாதிரி நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் கண்டுக்காமல் போகிறதுனால பெரும்பாலுமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தவிர்க்கப்படும். அதே மாதிரி இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ளே அடுத்த மூன்றாம் நபரை வந்து நீங்கள் வர வச்சிங்கன்னா அது ஒரு பெரிய சிக்கலை உண்டு பண்ணிடும். அதனால் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. யாரையும் பஞ்சாயத்து கூப்பிட்டு அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது ஒரு நல்ல ஆலோசனை அப்படின்னு சொல்கிறேன். மேலும் பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ஏற்றம் அப்படின்றது ரொம்ப நல்லாவே இருக்கும். அதாவது சுய தனியாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு அந்தளவுக்கு சிறப்பு கிடையாது. ஏன்னா உங்களுடைய கூட்டு தொழில் செய்கிறவங்க வந்து இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் ச சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலைகளை செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது அது அது அவங்களுடைய கவனக்குறைவாகவும் இருக்கலாம், உங்களுடைய அறியாமையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கூட்டு தொழில் போது ரெண்டு பேருமே ஒற்று மனம் ஒற்று செஞ்சால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஒருத்தங்க வந்து ஒரு டைரெக்ஷன்லையும் இன்னொருத்தங்க இன்னொரு டைரெக்ஷன்லையும் ஐடியா சஜஸ்ட் பண்ணும்போது அது நிச்சயம் வந்து ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இந்த இந்த சூழ்நிலை வந்து இந்த மாசி மாதத்தில் தொடர்றதுனால நீங்கள் இந்த மாதிரியான அந்த கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறதும், அதே மாதிரி அதற்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனும் ஒன்று வச்சுருக்கணும். அதாவது இந்த இந்த ஐடியா சொதப்பிச்சுன்னா நெக்ஸ்ட் ஐடியா என்னன்றதையும் நீங்கள் யோசித்து வச்சுருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இந்த கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஷேர் மார்க்கெட், வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி நீங்கள் மு பண்ணுற முதலீடை வந்து கொஞ்சம் கவனமாக பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா முதலுக்கே மோசம் இல்லாமல் போ என்ன சொல்கிறது, முதலுக்கு மோசம் இல்லாமல் நல்லது ஒரு லாபத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் யோசித்து பண்ணுங்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவுத்தோம் சொ பண்ணக்கூடாது அப்படின்றது தான் சொல்ல வரக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி ம பெரும்பாலுமான சிம்மராசி ஆண்களுக்கு வந்து இப்போ கல்யாணத்தின் மீது ஒரு நாட்டம் இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இப்போ கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ கல்யாணம் நிச்சயம் செய்யப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அறிகுறியும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் தென்படுதுன்றதுனால நீங்கள் இந்த மாதத்தில் வந்து இந்த கல்யாணம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தாராளமாக செய்கிறதுனால ஒரு நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது கொஞ்சம் கவனமாக ஓட்டுறது நல்லது. அதே மாதிரி புதுசாக வண்டி வாகனம் இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு நல்ல அமைப்பு, அதாவது நல்ல வண்டி நல்ல இடம், அந்த மாதிரி அந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட அந்த நான்காம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிச்சயமாக கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருடைய கனவு மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி நிறைய அலைச்சல்கள் இருந்தாலுமே அதற்கு ஏற்ற ஆதாயங்களும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மாசி மாதம் இருக்குது.
மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்தில் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னும் போது நீங்கள் வந்து உங்களுடைய குல தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி உங்கள் அருகில் இருக்கும் அம்பிகை, அம்பிகைன்னு சொல்லக்கூடிய அம்மன், அந்த மகாலட்சுமி, இந்த மாதிரி தாயார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு சம்பிரதாயத்தில் ஒவ்வொருத்தவங்களும் சொல்லுவாங்க. இந்த அம்பிகையுடைய ஆலயத்தில் நீங்கள் சென்று வழிபாடு செய்யலாம். பெருமாள் கோயிலாக இருந்தால் தாயார் சன்னதியில் போய்ட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சிவன் கோயிலாக இருந்தால் அம்பாள் சன்னதிக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி அப்படி இல்லைன்னா ஒரு எல்லை தெய்வம், ஒரு கிராம தெய்வம் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த இடத்துல போய்ட்டு நீங்கள் ஒரு மாவிளக்கு ஏற்றிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனால இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, ஆல்ரெடி இரு வந்த பிரச்சனைகளும் சரி, ஈஸியாக கையாளுவதற்கு ஒரு நல்ல அந்த அம்பிகையினுடைய அருள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நல்லருள்ன்றது வந்து உங்களை வழிநடத்தி செல்லும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்க அந்த அம்பிகை வழிபாடு செய்வதனால தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நிலையை அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலுமான சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக கைகூடும் இந்த மாசி மாதத்தில் அப்படின்னு சொல்லலாம்.